நாம மகிமைப்படுவதாக. Gudalur AG சபையின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய வேத தியானம் நீதிமொழிகள் 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். என் கட்டளைகளையும் என் போதகத்தையும் உன் கண்மணியை போல் காத்துக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக வாழ்கிற நாம் அவருடைய கட்டளைகளையும் அவருடைய சட்ட திட்டங்களையும் நாம் கை கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அப்படி நாம் செய்தால்தான் நமக்கு பிழைப்பு உண்டாயிருக்கும், அதாவது ஆசீர்வாதம் இருக்கும், நம்முடைய வாழ்க்கை செழுமையாக இருக்கும். அநேக நேரம் நம்முடைய மேலே இருக்கிறவர்களுக்கு, நம்முடைய குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு நாம் அநேக நேரம் கீழ்ப்படுகிறோம். அவங்களுடைய சத்தத்துக்கு நம்ம செவி கொடுப்போம். அவங்க இடுகிற கட்டளைகளெல்லாம் நம்ம கேட்போம். ஆனால் நம்ம ஆண்டவருடைய கட்டளைகளையும் அவருடைய போதகத்தையும் நாம் அநேக நேரம் தவிர்த்து விடுகிறோம். அப்படியல்ல, ஆண்டவருடைய கட்டளையை நம் கண்மணியை போல அவ்வளவு பத்திரமாக நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். மனுஷருடைய சத்தத்துக்கல்ல, ஆண்டவருடைய சத்தத்துக்கு நாம் உண்மையாய் செவி கொடுப்போம். ஆனால் ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதங்களையும் எல்லா நன்மைகளையும் நமக்கு கொடுக்க அவர் பிரியமாக இருக்கிறார். எனவே மனுஷருடைய சத்தத்தை இன்று நாம் அநேக நேரம் கேட்டு அதன்படி பின்பற்றி நடக்கிறோம். அதனால் வருகிறது எல்லாம் நமக்கு தீமையானதாக தான் இருக்கும். ஆனால் ஆண்டவருடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுப்போமானால் உண்மையான சந்தோஷம், உண்மையான சமாதானம் உங்கள் இல்லத்தையும் உங்கள் உள்ளத்தையும் நிரப்பும். God bless you.